அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. கடகராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் என்பதனால இவங்க கடகராசிக்காரங்க பெரும்பாலும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. மென்மையான குணம் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். அதிக அளவில் சென்டிமெண்ட் பார்க்குறவங்களாகவும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த கடகராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு நிறைய தெய்வ பக்தி இருக்கும். அதே மாதிரி பெரியவங்களை மதிக்கிறது, மரியாதை செலுத்துறது, குழந்தைகள் மீது அதிக அன்பு காட்டுறது, சமூகத்தின் மீது ஒரு பயம், இது எல்லாமே நிறைந்து காணப்படுவாங்க. கடகராசிக்காரங்க பெரும்பாலும் ஒரு தியாகிக அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்போடு செயல்படுவாங்க. அதே மாதிரி இவங்க பிறக்கக்குள்ள எப்படி ஏழ்மையாக பிறந்தாலும் பணக்காரனாக பிறந்தாலுமே தன்னுடைய உழைப்பால் மேலே வரணும், நம்ம ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு எப்பவுமே ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு மைண்டுக்குள்ளே ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி மற்றவங்கக்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் குரலை உயர்த்தி பேச மாட்டாங்க. இவங்களுடைய கருத்தை உறுதியாக இருப்பாங்க. எப்பவுமே கருத்து சொல்லும்போது என்னுடைய கருத்து இதுதான் அப்படிங்கிறத அடிக்கடி முன்னாடி கொண்டுட்டு வந்து நிற்கக்கூடியவங்களாக நம்மளுடைய கடகராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய கடகராசிக்காரங்க அமைதியின் சிகரம் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு அமைதியின் சிகரம்னா, சத்தம் போட்டு சிரிக்கவோ அல்லது சத்தம் போட்டு அழுறத கூட அவங்க கொஞ்சம் மெதுவாக தான் செய்வாங்க. ஒரு காமெடி சீன் வந்துட்டால் கூட நம்மளாம் கை கட்டி ஆன்னு சிரிப்போம். ஆனால் அவங்க அப்படி சிரிக்க மாட்டாங்க. ரொம்ப பொறுமையாக சத்தமே இல்லாத மாதிரி தான் சிரிப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரங்க சவால்களை எவ்வளோ சவால் வந்தாலும் சரிங்க, அதெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு அபார திறமை நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். இவங்களுடைய முடிவு அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. அவங்க ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி நான் எந்த ஒரு குறிக்கோளை அடையணும்னு அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த குறிக்கோளை எப்பாடுபட்டாவது அவங்க அடைஞ்சிருவாங்க. அது ஒரு 30-35 வயதுக்குள்ளேயே அவங்களுடைய குறிக்கோள் என்ன, ஒரு இந்த வேலைக்கு தான் போகணும், இந்த தொழிலை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு குறிக்கோளை வச்சு டார்கெட் வச்சு அவங்க முன்னேற்றத்தில் வராங்களோ அதை கண்டிப்பாக ஒரு 40 வயசுக்குள்ளேயே அவங்க அந்த டார்கெட்டை அடைவாங்க. அதே மாதிரி சொந்த உழைப்பால் தான் முன்னுக்கு வரணும் அப்படின்னு பெரும்பாலும் இவங்க நினைக்கக்கூடியங்க. தன்னுடைய உழைப்பால் நம்மளுடைய குடும்பம் இயங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய கடகராசிக்காரங்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அடுத்த ஒரு 30 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களா, இல்லது ஏதாவது பிரச்சனை இருக்கா, இந்த கடகராசியிலக்காரங்களுக்கு வேறு ஏதாவது தொழில் அமையுமா, இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது நிதி நிலைமையில் தட்டுப்பாடு வருமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் கண்டிப்பாக விளக்கமாக இருக்குது. இந்த வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமு நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ஜூலை மாதம் கடகராசிக்காரர்களுக்கு முதல் 10 நாள் தடைகளும் இழுபறியான நிலையும் இருந்திருக்கும். தொழிலே செய்கிறீங்கன்னா கூட கொஞ்சம் பணம் வர்றதுலையோ அல்லது தொழிலையும் சில மந்த நிலையை காணப்பட்டிருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா இப்போ ஜூலை 10க்கு மேலே ஆயிடுச்சு, இது வரைக்கும் இதெல்லாம் நடந்திருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. செவ்வாய் மற்றும் சூரியனோட இடப்பெயர்ச்சி உங்களுடைய நிலைமையை மாற்ற இருக்கு. இது நாள் வரையிலும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளும் எதெல்லாம் தடை இருந்ததோ அந்த தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு அனுகூலமாக இது எல்லாம் மாறப்போகுது. ஜூலை மாதத்தில் பொதுவாக பார்வையில் பார்த்தா ரொம்ப ஏற்ற இறக்கமாக தான் இருந்திருக்கும். அதுவும் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். என்னடா நம்ம கஷ்டப்பட்டும் நமக்கு ஒரு பலனும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா கிரக நிலைகளின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் கூட செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருந்திருக்கும். குடும்ப பொறுப்புகளும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குறதுக்கு கூட கொஞ்சம் சிரமம் இருந்திருக்கலாம். செலவுகள்லாம் திடீர் திடீர்னு நிறைய வந்ததுனால உங்களால் சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட இருந்திருக்கலாம் இந்த 10 நாட்களில். இனி அப்படி இருக்காதுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொறுமையாக நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்குமே இனி நல்ல ஒரு அற்புதமான பலனெல்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக திருமண வயதில் இருக்கவங்க திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது, ரொம்ப நாளாக இது இழுபறியாகவே இருந்துக்கிட்டு இருக்குது, எப்போ தான் இதுக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு ஏங்கி தவித்த ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு பேச்சுவார்த்தை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் திருமண வயதில் இருக்கவங்க நல்ல ஜாதகம் பார்க்குறது, பெண் பார்க்குறதெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஜாதகம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்தெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன சிக்கல்களும் இருந்திருக்கும். அந்த சிக்கலெல்லாம் நீங்கி நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனால் வரையிலும் இழுபறியாக இருந்த இந்த பிரச்சனையும் நல்ல ஒரு தீர்வு இந்த ஜூலை மாதத்துக்குள்ளேயே இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரம், வேலை சம்பந்தமாக நீங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கவங்க இந்த வேலைக்கு போகலாமா அல்லது வேறு ஏதாவது வேலையை தேடலாமா அப்படின்லாம் இதில் வரைக்கும் நினச்சிருப்பீங்க. அப்படி நினச்சிருந்தா கூட இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி எதிர்பாராத சின்ன சின்ன செலவுகள் தான் இருக்கும். குறிப்பாக உங்களுடைய உடன் பிறந்தவர்களால் திடீர்னு கொஞ்சம் குடும்பத்தில் செலவு ஏற்படும். கடுமையான பேசுவதை தவிர்த்துட்டு பெரிய சிக்கல் எதுவும் ஏற்படாமல் இருக்க கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக கையாண்டிங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த சூழலையும் உங்களால் சமாளிக்க முடியும். கடுமையாக இப்போ முயற்சி பண்ணுங்கள். அதை ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த டைமில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு தவறான பேச்சுக்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முடிந்தால் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிருங்க. இந்த ஜூலை மாதம் வந்து குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமான நிலை தான் இருக்குது. அனுகூலமற்ற ஒரு சூழலும் உங்களை கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த குடும்ப உறவுகளில் கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. அதே மாதிரி பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. பொறுமையாக கடைபிடித்தீங்க அப்படின்னாவே நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தொழில் ரீதியாக ஒரு அற்புதமான பலன் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வீட்டில் சஞ்சரிக்கிறார். எனவே வேலையில் நீங்கள் விரும்பிய இடத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எந்த விதமான சிக்கல் இருந்தாலும் அந்த சிக்கலெல்லாம் தகர்த்து அடிச்சுட்டு அந்த பிரச்சனையே இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்ப்பீங்க. இந்த டைம் உங்களுடைய புத்திசாலித்தனம் உங்களுடைய வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கும். அதே போல் பெரிய அளவு லாபம் உங்களால் ஈட்ட முடியும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே நிதி சம்பந்தமான இதுனா வரையிலும் நிறைய நிதி சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். அதுவும் இந்த மாதம் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. 10ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக மாற ஆரம்பிச்சிருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபத்தை 10ஆம் தேதிக்கு அப்புறமா நீங்கள் பெற ஆரம்பிச்சிருப்பீங்க. அதேமாதிரி குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன இடையூறுகளும் வந்திருக்கும். அதே உங்களுடைய உடன் பிறந்த சகோதரனாலே சின்ன சின்ன சிக்கல்கள் வந்திருக்கும். திடீர்னு அவங்க மூலிமா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அதனால் நீங்கள் முடிந்த அளவுக்கு குடும்ப உறவுகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள்.
வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலை சம்மந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனாலும் உங்களுடைய குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடையூறுகளும் வரும். கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. வீண் விவாதம் வேண்டாம். எதுக்கு இத்தனை டைம் சொல்கிறேன்னா, இந்த டைமில் நீங்கள் ஏதாவது பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க, ஏம்மா ஒரே விஷயத்த வளைஞ்சி வளைஞ்சி வள வளன்னு பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. வளைஞ்சி வளைஞ்சி இதை சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரக நிலை கொஞ்சம் வீண் விவாதங்கள்லாம் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப பார்த்து நிதானமாக செல்லுங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அபிராமி அந்ததிய துதிய பாடி அம்மனை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். மனதுக்கும் குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய காரியத்திலையும் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். நம்பிக்கையோடு அபிராமி அந்ததிய துதிய பாடிக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூலை 24, 25 சந்திராஷ்டமம். Thank you.